MR Tamil videos நேயர்களே, நான் உங்கள் யூடியூப் சுமன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எழுபத்தி ரெண்டாயிரம் ச ரூபாய் சம்பளத்தில் ஒரு புதிய வேலைவாய்ப்பு செய்தி அறிவிப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி எப்படிங்கிறத நம்ம முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் கடைசி வரையில் வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம உங்களுக்கு அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே நேயர்களே, வீடியோக்குள்ளார போகலாம். முதலில் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்தில் இது என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு சமீபத்தில் வெளியாகி இருக்கிறது. இது எப்படி விண்ணப்பிக்கலாம், இதுக்கான வயது வரம்பு என்ன, சம்பளம் என்ன, என்னென்ன பணியிடங்கள் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். வாங்க ச நேயர்களே, முழு முதல்ல எக்ஸாமினர் அப்படிங்கிற பணியிடங்களுக்கு அறுபது காலி பணியிடங்கள் உள்ளன. அடுத்து ரீடர், அது பதினோரு காலி பணியிடங்கள் உள்ளன. சீனியர் பைலிஃப் நூறு பணியிடங்கள் உள்ளன. ஜூனியர் பைலிஃப் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ப காலி பணியிடங்கள் உள்ளன. அடுத்து ப்ராசஸ் ரைட்டர் ஒரு காலி பணியிடங்கள் உள்ளன. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் ஐம்பத்தி மூணு காலி பணியிடங்கள் உள்ளன. டிரைவர் இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் உள்ளன. காப்பியஸ்ட் அட்டண்டர் பதினாறு காலி பணியிடங்கள் உள்ளன. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அறுநூற்றி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் உள்ளன. ஸ்கேவெஞ்சர் இரநூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் உள்ளன. கார்டனர் பனிரெண்டு காலி பணியிடங்கள் உள்ளன. வாட்ச்மேன் நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது காலி பணியிடங்கள் உள்ளன. நைட் வாட்ச்மேன் எண்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் உள்ளன. ஸ்வீப்பர் ஒரு காலி பணியிடங்கள் உள்ளன. வாட்டர்மேன் ரெண்டு காலி பணியிடங்கள் உள்ளன. மசால்ச்சி நானூற்றி ரெண்டு காலி பணியிடங்கள் உள்ளன. ஓகே நேயர்களே, இதெல்லாம் அனைத்தும் பணியிடங்களுக்கான அறிவிப்பு. அடுத்தது இதுக்கு விண்ணப்பிக்க என்ன வயது வரம்பு தேவை? இந்த பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயதில் இருக்கிறவர்கள் அனைவரும் இந்த வேலைவாய்ப்புக்காக விண்ணப்பிக்கலாம். இதற்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினையாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரையில் கொடுக்க போகிறாங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு, இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதுக்குள்ளார வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கணும். இதுக்கு விண்ணப்பிக்கிறதற்கான அபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுங்க, M H C M H C dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போய் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஹோம் பேஜில் இருக்கும். அதில் நீங்கள் ஈஸியாக விண்ணப்பிக்கலாம். வேறு எங்கேயும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். இதில் விண்ணப்பிச்சுட்டு இதுக்கான முயற்சியை பாருங்கள் நேயர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் புது வீடியோவில் உங்களை விரிவாக சந்திக்க போகிறோம். அதுவரையிலிருந்து உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.